இவர் தான் வந்து மாவட்ட செயலாளர். இவர் வந்து செய்யாரு, சொந்த ஊரு செய்யாரு. ஏய் தள்ளாத என்ன. இவர் வந்து ஆனந்த் சார் போட்டாரு. இவர் வந்து ஆனந்த் சாருக்கு விசுவாசி. இவரு ஆனந்த் சார் என்ன சொல்றாரோ அவரு இவர் பதவி இவருக்கு. இங்கெல்லாம் இங்கெல்லாம் வந்து ஒயிச்சவங்களுக்கெல்லாம் பதிவே இல்ல.
இப்போ உங்க கட்சியை சேர்ந்த ஹரிஷ் என்பவர் வந்து இந்த மாதிரி உங்க நிகழ்ச்சியில வந்து கலந்து வந்து பிரச்சனை பண்றாருல, அதுக்கு என்ன விளக்கம் வந்து?
அவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கட்சியில் இல்லை.
இல்லை உறுப்பினர் கார்டு காட்டுறாருங்களா?
உறுப்பினர் கார்டு வந்து ஆன்லைனில் இன்னைக்கு ஒன்றரை கோடி பேர் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் சர்வேல ஒன்றரை கோடி.
இல்ல, இதுக்கு முன்னாடி கட்சியில இருந்திருக்காரு, அவர் நீக்கிறதுக்கான கடிதம் எதுவும் இல்லையே.
அவர் கட்சியிலேயே இல்லையே, இயக்கத்திலேயே நீக்கியாச்சு.
ம்.
ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அவர் இயக்கத்துலேருந்து எடுத்தாச்சு.
இல்ல, அதுக்கான ஆத்தரைஸ் லெட்டர் இருக்குங்களா?
நாங்கள் அவரோட உறவு நடவடிக்கை காரணமாக எடுத்துட்டோம். அவர் மேலே கேஸ்லாம் இருக்குது. நம்ம ரசிகரெல்லாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர்
இல்லை, அவர் ஒரு நிகழ்ச்சியில போன பிறந்த நாளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நான் கள்ளக்குறிச்சியில எடுத்துன்னு போய் இளைஞரணி சார்பாக நான் கொடுத்தேன், அது இல்லாமல் போன வருஷம் நான் வந்து அன்னதானம் போட்டேன் அப்படின்றாரு. அது எவிடன்ஸ் இருக்கு, எங்கிட்ட போட்டோ எவிடன்ஸ் இருக்குன்றாரு.
ஏக்கமாக இருக்கும்போது எல்லாருமா கலந்தா மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் வந்து ஏக்கத்துலேருந்து நாங்கள் நீக்கி மூணு ஏழு வருஷம் ஆயிடுச்சு.
அதுதான் சார், நீங்க ஏழு வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க. சர்க்கார் படம் பிரச்சனைக்கு அவர் சாலை மறியல்லாம் பண்ணியிருக்காரு. ஆனா நீங்க ஏழு ஆண்டு ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க.
சர்க்கார் படம் பிரச்சனை தான் அவரை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நீக்கணும். அது ரசிகர்கள்
சரி, கடந்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில எத்துமே ஐம்பதாயிரம் கொடுத்தாரு.
ஐம்பதாயிரம் கொடுத்தாருன்றாரு.
அது எல்லாருமே மனிதாபிமான அடிப்படையில் இது மாதிரி கொடுத்தாங்க.
இல்ல, விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக தான் கொடுத்தேன்னு சொல்றாரு.
மக்கள் இயக்கம் சார்பாக கொடுத்தோம் அப்படின்னு தான் சொன்னார்.
அது தெரியும். அது நாங்கள்
சரி, இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க? இப்போ அவர் வந்து
அவர் வந்து கட்சியில் இல்லை.
சரி, இப்ப அவர் உங்க நிகழ்ச்சியில வந்து குறுக்கிட்டாருன்றீங்களே, அவர் கட்சி இல்லைன்றீங்க, அதுக்கு என்ன புகார் தர போறீங்க?
ஆல்ரெடி ஏற்கனவே ரெண்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இது தொடர்ந்து இன்னைக்கு நடந்ததை வச்சு நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ்லேயும் அடுத்தது நாங்கள் எங்களோட அட்வொகேட்லாம் வச்சு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருக்கும்.
இன்னைக்கு நடந்த சம்பவம்
இன்னைக்கு என்ன பண்ணாருங்க அவர்? அதை சொல்லுங்க.
நாங்கள் செஞ்ச நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இடையூறு பண்ணார். அது வந்து நாங்கள் சட்ட ரீதியாக வந்து அவர் கூட கொடுத்தாச்சு.
இது தலைமைக்கு தகவல் கொடுத்தீங்களா? என்ன சொல்றாங்க?
சட்ட ரீதியாக நாங்கள் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறோம்.
இப்போ எதுக்காக மாதிரிலாம் பண்றாரு? முன்னாள் நிர்வாகிகளுக்காக செய்யறாரா?
இல்ல அவர் கோரிக்கை என்னன்னு உங்ககிட்ட என்ன கேட்டாரா?
எங்ககிட்ட எதுவும் கேட்கல.
ஏன்னா அவர் வந்து மாவட்ட செயலர் அன்னைக்கு நான் ஒரு விஷயத்த சொல்லும் போது கேட்க மாட்டாரு. அதே மாதிரி வந்து புஷி ஆனந்தும் வந்து நீங்க சொல்றதான் கேட்கறாரு, ஒரு உண்மையான தொண்டனுக்கு ஒரு மரியாதை கொடுக்க மாட்டாருன்ற மாதிரி பல குற்றச்சாட்டு சொல்றாரு. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அவர் மேலே பல குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு இருக்கு.
அது என்னன்னு சொல்லுங்க.
அதான் ரசிகர்களை எங்களோட இயக்கமாக இருந்த ரசிகர்கள் மேலேயே அவர் வந்து அவர் கை வச்சு அடிச்சிருக்காரு. படம் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் வந்து டிக்கெட்டுக்காக வந்து பிரச்சனை பண்ணியிருக்காரு. இது மாதிரி பிரச்சனை.
சின்ன சின்ன விஷயங்க. இப்ப கட்சி ஆரம்பிச்சதுன்னு சொல்லுங்க.
கட்சி ஆரம்பிச்சு அவர் கட்சியிலேயே இல்லைங்களே, அப்புறம் அவரை பற்றி சொல்லுறது என்ன இருக்கு?
இப்ப எப்படி உங்க நிகழ்ச்சியில வந்து இடையூறு பண்றாரு? நீங்க எல்லாருமே தொண்டர்கள்லாம் அமைதியா தான் இருந்தீங்க,
ஆல்ரெடி நாங்கள் ரெண்டு இடத்துல நாங்கள் ஆல்ரெடி அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கீங்க. நடுவே என்ன எடுத்தாங்க?
நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்கள் எங்கள் அட்வொகேட் டீமில் வச்சு நாங்கள் மூவ் பண்ணியிருக்கோம்.
இதனால என்ன ஒரு பாதிப்பு ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு? அவர் தொடர்ச்சியா இது மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
உங்களுக்கு வேற என்ன இதனால பாதிப்பு ஏற்படுத்தா? இல்ல கட்சி வளர்ச்சிக்கு என்ன தடைப்பட்டு இருக்கா?
கட்சி வளர்ச்சிலாம் தடைப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாருமே ஆக்டிவாக இருக்காங்க. எங்கள் கட்சியில் எல்லாரும் சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. ஒன்றரை கோடி உறுப்பினர்களை தாண்டி அதிகமாக போயிட்டு தான் இருக்குது. ஆரணிலையும் சரி, போலூர் தொகுதியிலையும் வடக்கு மாவட்டத்தில் கட்சி வளர்ச்சி அதிகமாக.
இன்னொன்று மெயினா உங்களை பற்றி தனிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ம் ம்
நீங்க வந்து செய்யாறு, இது வந்து ஆரணி போலூர் சேர்ந்ததுதான் இந்த மாவட்டம்.
ம்
இவர் செய்யாறுல இருக்கிறவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து காசை வாங்கிட்டு ஒரு மாவட்ட செயலர் பதவி போட்டாங்கன்னு சொல்லிட்டு உங்களை பற்றி தனிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
முன்னாடி திருவண்ணாமலை மாவட்டம்ன்றது ஒரே மாவட்ட செயலாளர் தான் இருந்தாங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்களெல்லாம் வந்து ஒரு ரெண்டு தொகுதிக்கு எங்கள் கட்சியோட புரோட்டோக்காலில் ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போடுறாங்க. அதெல்லாம் இருபத்தஞ்சி வருஷமாக நான் வந்து இயக்கத்துலேருந்து, ரசிகர் மன்றத்துலேருந்து, நற்பணி மன்றத்துலேருந்து வேலை செஞ்சதுனால சிறப்பாக இருக்கிறதுனால தளபதி கூப்பிட்டு இந்த பதவி கொடுத்தாங்க.
இதுதான் சார் ஆரணி போலூர்ல யாரும் இல்லையா?
அதுதானே ஆரணி போலூர்ல ஆள் இல்லையா?
ஆரணி போலூரும் திருவண்ணாமலையில் தானே இருக்குது. அப்படி
அப்படி இல்லை சார்,
இந்த ரெண்டு தொகுதியில
இருக்கும்போது நம்ம
தொகுதியில
ஆட்கள் இல்லையா? ஏன் செய்யாறுல இருந்து அந்த
நாடாளுமன்ற எலெக்ஷன்லாம் வரும்போது நாலு தொகுதி சேர்ந்தது தானே ஆரணி தொகுதி.
ஆறு தொகுதி சேர்ந்துதான் சார் ஆரணி.
ஆறு தொகுதி. இவர் கேட்கறது என்னன்னா, இப்ப நாங்க வந்து
ஆரணி தான் பாராளுமன்ற தொகுதி. அதுல கூட
அப்போ ஆரணி ஆரணிலே
ஆரணிலே இருக்கோம், ஆரணிலே இருக்கோம், போலூர்லயே கட்சி நிர்வாகி இருக்காங்க. ஆனா இங்க ஆள் இல்லாம செய்யாறுல இருந்து ஒருத்தர் கூட்டிட்டு வந்து இங்க ஏன் மாவட்ட செயலரா போடுறாங்கன்னு கேக்குறாரு. அவர் வந்து செய்யாறுலயே போடுறது தானே, ஏன் ஆரணிலயும் போலூர்லயும் இங்க இருக்கிற மாவட்டத்துல போடுறாங்க? இப்ப மத்த கட்சி அமைப்பெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. திமுக, அதிமுக, காங்கிரஸ்ல, பிஜேபியில வந்து வெளியில இருக்கிற ஒரு ஆளு கூட்டிட்டு வந்து வேற ஒரு மாவட்டத்துல மாவட்ட செயலாளராவோ எந்த தொகுதி செயலாளராவோ போட மாட்டாங்க. ஆனா இந்த கட்சியில போடுறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் வந்து புஸ்ஸி ஆனந்த் தான். இந்த மாதிரி உங்களை வந்து காசு வாங்கிட்டு போட்டாங்கன்றது தான் அவரோட குற்றச்சாட்டு.
கட்சியில் உழைக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கான பதவி தேடி வரும் சார்.
சரி,
இல்ல இந்த உறுப்பினர் அட்டை உறுப்பினர் அட்டை வச்சிருக்காரு அவரு.
அதான் சொல்றாரு அவர் ஆன்லைன்ல இருக்கிறாருன்றாரு.
ஆன்லைன்ல அப்போ வச்சுட்டு இருக்காரு. அப்ப கரண்ட்ல தானே இருக்குது.
ஆன்லைன்ல நீங்க வேணா கூட எடுத்துக்கலாம் சார்.
இல்ல சார், அப்ப இருக்குன்னு தானே அர்த்தம்.
அப்போ உறுப்பினர் தான் அர்த்தம் அவரு.
இரு இருக்காத உறுப்பினர் தானே அர்த்தம்.
உறுப்பினராக யார் வேணாலும் இருக்கலாம் சார். யாரையும் இங்க வேணாம்னு சொல்ல முடியாது.
இப்ப நீங்க கட்சியில இல்லைன்னு சொல்றீங்களே, அவர் இன்னைக்கு
அப்ப இடையூறு பண்ண
கட்சியில கட்சியில வந்து அவர் எந்த ஒரு பொறுப்புலையும் இல்லைன்னு சொல்ல வரேன் சார்.
இல்ல, நீங்க கட்சியில இல்லைன்னு தான் சொல்லியிருந்தீங்க இவ்வளவு நேரமா.
அவர் கட்சியில எந்த ஒரு பொறுப்புலையும் இல்லை.
சார் சார் இப்போ அவர் உறுப்பினரா வந்து ஆன்லைன் பொறுத்தவரைக்கும் இருக்கிறாரு.
இருக்கிறாரு.
ம்
இப்போ அவர் வந்து உங்க நிகழ்ச்சியை வந்து தடை தடை பண்றாரு.
ம்
அப்போ ஒரு உட்கட்சி கூட்டல் தானே அது?
அது உட்கட்சி பூசெல்லாம் யார் வேணாலும் உறுப்பினர் கார்டு வச்சுக்கலாம் சார். உறுப்பினர் கார்டு வச்சுக்கலாம், உட்கட்சி பூசல்.
ஆமாங்க, உறுப்பினர் கார்டு வச்சுருந்தா உறுப்பினர் தான்.
இல்ல.
ஓகே சார், அவங்க உறுப்பினர் தான். அவர் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு தலைமை பொறுப்புலையும் இல்லை, பொறுப்புல எதுலையும் இல்லை, உறுப்பினராக இருக்காங்க.
இல்ல சார், அப்போ கூட நான் என்ன சொல்றேன், உறுப்பினர் தான், உறுப்பினர் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க மறுக்கல.
ம்
இருந்தாலும் அடிப்பட்ட உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கலாம்னு சொல்லிட்டு கட்சியில ரூல்ஸ் இருக்கும், பைலால இருக்கும்.
ஆமாம்,
அப்ப நீங்க ஏன் அவர் அடிமட்ட உறுப்பினர்ல இருந்து நீ நீக்கல?
நீக்கலன்றாங்க.
அதுதானே இப்போ பிரச்சனையே.
அதை பத்தி தலைமையில பேசிட்டு இருக்கோம் சார்.
ஆஹ் இப்ப அவர் வந்து உறுப்பினர் கிடைச்சுன்னா நானும் உறுப்பினர் தான் சொல்லுவேன், உறுப்பினர் கிடைச்சிருந்தா. இப்ப எல்லா கட்சியுமே ஒரு பைலால தானா தலைவரோ பொதுச் செயலாளரோ அடிமட்ட உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கி ஒரு கடிதம் எழுதிடலாம், ஒரு அறிக்கை எழுதலாம். அந்த மாதிரி ஏன் இன்னும் அவர் வெளியில இருக்காரு?
அதை பத்தி தலைமையில பேசின்னு இருக்கோம். அவர் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நாங்கள் சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் நம்ம இப்போ ரெண்டு கேஸ் அவர் மேலே இருக்கு, அதை மூவ் பண்ணிட்டு இருக்கோம். அது ரிசல்ட் வரதுக்கு பொறுத்து நம்ம ம்
இன்னொரு லாஸ்ட் ஒரு கொஸ்டின். அவர் வந்து நீங்க சமுதாய அடிப்படையில ஓரம் கட்டுற மாதிரி அவர் சொல்றாரு.
எங்கள் கொள்கை தலைவருங்க சமுதாயத்துக்குலாம் அப்பாற்பட்டு தான் எல்லாருமே அஞ்சு பேருமே இருக்காங்க. அது நாங்கள் எங்கள் கட்சியில் இது வரைக்கும் யாரும் பார்த்தது இல்லை, யாரும் அந்த மாதிரி செயல்பட்டதும் இல்லை. அது அவரோட கருத்தாக இருக்கலாம்.